Welcome to D2G Health. வீடியோக்குள்ளே போக முடியல, நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நினைவு திறனையும் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் சிறந்த உணவுகளை குறித்து தான் இன்றைக்கி பேச இருக்கோம். நம்ம உடலோட அனைத்து செயல்பாடுகளுக்கும் மூளை மிக முக்கியம். அதனால் சரியான உணவுகளை உண்பதும் முக்கியம். இன்றைக்கி நாம் 15 சிறந்த உணவுகளை பற்றி விவரமாக பார்க்க போகிறோம். அதில் முதன்மையான உணவு என்னென்னா ப்ளூபெர்ரிஸ். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இது மூளையோட அழுகல் செயல்களை தடுக்குது. இதன் ஆற்றலை அதிகரிக்கும் தன்மை நினைவுத்திறனை மேம்படுத்த உதவுது. ப்ளூபெர்ரியை தினசரி ஒரு கப் சாப்பிட்றது மிகவும் நல்லது. இதனை ஸ்மூத்திகள், சாலட் மற்றும் பலவித உணவுகளோடு சேர்த்து சாப்பிட்லாம். ப்ளூபெர்ரியில் உள்ள சத்துக்கள், குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளையோட உயிரணுக்களை பாதுகாக்குது மற்றும் நம்ம நினைவுத்திறனையும் அதிகரிக்குது. அடுத்ததாக கொழுப்பு மீன்கள். சால்மன், மேக்ரல் போன்ற மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கு. இது மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துது. இதனால் மனநலத்திற்கு ஏற்றது. வாரத்திற்கு 2 முறை மீனை சாப்பிட்றதன் மூலம் உங்கள் நினைவுத்திறனை பெரிதும் மேம்படுத்தலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளையின் நரம்புகளை நன்கு பராமரிக்குது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. அடுத்ததாக மஞ்சள். இதில் உள்ள குர்குமின் மூளையோட அழுகல் செயல்களை தடுக்குது மற்றும் நினைவுத்திறனையும் மேம்படுத்துது. மஞ்சளை உங்கள் தினசரி உணவில் ஒரு சிட்டிகை சேர்த்தா அதில் உள்ள குர்குமின் மூளையோட ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். குர்குமின் நிறைந்த மஞ்சள் மூளையில் உள்ள நரம்பு வளர்ச்சியை தூண்டுது மற்றும் அழுகலை தடுக்க உதவுது. அடுத்ததாக ப்ரோக்கோலி. வைட்டமின் கே மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்தது. இது நினைவுத்திறனை மேம்படுத்துது. ப்ரோக்கோலியை சாலட் அப்படி இல்லைன்னா வறுவல் செய்து உண்ணலாம். இதனை வாரத்திற்கு 2 அப்படி இல்லைன்னா 3 முறை உணவில் சேர்த்துக்குங்க. ப்ரோக்கோலியில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் பலவிதமான சத்துக்கள் நம்ம மூளைக்கு மிகவும் நல்லது. அடுத்ததாக பரங்கிக்காய் விதைகள். ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் நிறைஞ்சுள்ள இதனை ஒரு சிறு குப்பையில் தினமும் சாப்பிட்லாம். இதனை ஸ்நாக்ஸ் அப்படி இல்லைன்னா சாலட் போல் செய்து சாப்பிட்லாம். பரங்கிக்காய் விதைகளில் உள்ள சத்துக்கள் மூளையோட வளர்ச்சிக்கு உதவுது. அடுத்ததாக கருப்பு சாக்லேட். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ள இது மூளையோட இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. தினசரி ஒரு சிறிய துண்டு கருப்பு சாக்லேட்டை சாப்பிடுவது உங்கள் மனநலத்தை மேம்படுத்தும். கருப்பு சாக்லேட்டில் உள்ள தியோப்ரமின் மற்றும் கெஃபைன் மூளையோட செயல்பாட்டை அதிகரிக்குது.
அடுத்ததாக ஆரஞ்சு. வைட்டமின் சி நிறைந்துள்ள இது மூளையோட அழுகல் செயல்களை தடுக்குது. ஆரஞ்சு பழத்தை தினசரி ஒரு காய்கறி அல்லது பழ உணவு பட்டியலில் சேர்க்கலாம். ஆரஞ்சுகளில் உள்ள வைட்டமின் சி மூளையின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மற்றும் நம் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியமானது மற்றும் நம் உடலின் நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்குது. அடுத்ததாக பருப்புகள். கொழுப்புகள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ள இதனை ஒரு சிறிய கப்பில் தினசரி சாப்பிடலாம். பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலை போன்ற பருப்புகள் சிறந்தது. பருப்புகளில் உள்ள நார்ச்சத்துக்கள், புரோட்டீன் மற்றும் நன்மை தரும் கொழுப்புகள் நம் மூளைக்கு தேவையான சத்துக்களை வழங்குது. அடுத்ததாக முட்டை. குளோரைன் மற்றும் பிற முக்கிய சத்துக்கள் நிறைஞ்சுள்ள முட்டையை வாரத்துக்கு 3லேருந்து 4 முறை சாப்பிடலாம். முட்டையை வெரைட்டி ரெசிபிகளில் பயன்படுத்தலாம். முட்டையில் உள்ள புரதம், வைட்டமின்கள் மற்றும் குறைவு கொழுப்புகள் நம் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியமானது. அடுத்ததாக க்ரீன் டீ. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் எல்-தியமைன் மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துது. தினமும் 2 கோப்பை க்ரீன் டீ குடிக்கலாம். க்ரீன் டீயில் உள்ள தியோபிரமின் மற்றும் கெஃபைன் நம்மளோட நினைவுத்திறனை அதிகரிக்க உதவுது. அடுத்ததாக கீரை வகைகள். வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ள இதனை சாலட், கறி மற்றும் வேக வச்சு உண்ணலாம். தினசரி அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு 3 முறையை கீரையை உணவில் சேர்க்கலாம். கீரை வகைகளில் உள்ள சத்துக்கள், குறிப்பாக இரும்பு சத்து மூளையோட ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அடுத்ததாக அவகேடோ. கொழுப்புகள் நிறைஞ்சுள்ள இதனை சாலட், சாண்ட்விச், பிரேக்ஃபாஸ்ட் போல் தினசரி உணவில் சேர்த்துக்கலாம். அவகேடோவை வேக வைக்காமல் உணவோட சேர்த்தா கூட அதில் உள்ள சத்துக்கள் நல்லா பெற முடியும். அவகேடோவில் உள்ள நன்மை தரும் கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நம் நினைவுத்திறனை மேம்படுத்தும். அடுத்ததாக முழு தானியங்கள். நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் நிறைஞ்சுள்ள இதனை இட்லி, தோசை, புலாவ் போன்ற உணவுகளில் சேர்த்துக்கொள்ளலாம். இதனால் நீண்ட கால உணவுத்திறன் கிடைக்கும். முழு தானியங்களில் உள்ள நார்ச்சத்து நம் உடலின் இரத்தச்சத்து அளவை சரிபார்த்து மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துது. அடுத்ததாக பீட்ரூட். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நினைவுத்திறனை அதிகரிக்குது. பீட்ரூட்டை சாலட், ஜூஸ் மற்றும் கறி வடிவில் தினசரி உண்ணலாம். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் நம் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. கடைசியாக அக்ரோட். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ள இதனை ஒரு சிறிய கப்பில் தினசரி சாப்பிடலாம். அக்ரோட்டில் உள்ள சத்துக்கள், குறிப்பாக மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் இ நம் மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்து. இதோ நம்ம மேலே பார்த்த உணவுகள் நம்ம நினைவு திறனையும் மூளையோட செயல்பாட்டையும் மேம்படுத்த உதவும் 15 சிறந்த உணவுகள் தான். இதை உங்கள் உணவு பட்டியலில் சேர்த்து நலமோட வாழுங்க. இது போன்ற மேலும் பல ஆரோக்கிய தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. Thanks for your வாட்சிங்.